சூப்பராக மணக்க மணக்க நம்ம manga chutney ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு சொட்டு நாக்கில் வச்சு பாருங்க, நாக்கின் சுவை சுண்டி சுண்டி இழுக்கும். இட்லி தோசைக்கும் நல்லா இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா பழைய சாதம், தயிர் சாதம் இதுக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லியோடு தொட்டு சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்குங்க. Hi friends, welcome to Cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிளகா manga chutney. ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்கள். ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காமல் ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து கிளிமூக்கு மாங்காய் எடுத்திருக்கேங்க. ஸோ இதில் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாங்காய் வேண்டாம், கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் எடுத்திருக்கிற மாங்காய் சைஸோட அளவு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் இருக்குங்க. இப்போ இது கட் பண்ணிக்கலாம். எல்லாமே கட் பண்ணியாச்சுங்க. இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டாங்க. கட் பண்ண மாங்காவை இதிலே போட்டுடலாம். இதிலே மீதி தேவையானதும் சேர்த்துக்கலாங்க. அஞ்சாறு கருவேப்பிலையில போட்டுக்கலாம். பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அஞ்சு பல்லு பூண்டும் போட்டுக்கலாம். நாலு மிளகா வத்தல் போட்டுக்கலாம். நான் காரம் எங்கெல்லாம் போடுறேனோ அங்கே உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்க. இந்த மாங்காயில் புளிப்பு இருக்கும். ஸோ அந்த புளிப்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் காரம் அதிகமாக தாங்க போடணும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். அடுத்தது காஷ்மீர் மிளகா பொடி அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஜஸ்ட் இது கலர் வரத்துக்காக தான் போடுறோம். இதுல இருந்து காரம் அதிகமாக வராது. அடுத்தது சீனி மிளகாய் நாலு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதுவும் போட்டுடலாம். என்கிட்ட சீனி மிளகாய் இருந்ததுனால போடுறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாசனையும் இதுக்குன்னு தனியாக ஒரு வாசனை இருக்குது, அது ரொம்பவே அஸ்தலாக இருக்கும். ஸோ இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இது வந்து சரியான காரமாக இருக்கும். ஸோ இது பார்த்து தான் போடணும். காரம் நிறையா சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இப்போ இதெல்லாம் அரைக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாங்க. நான் வந்து முக்கால் டீஸ்பூன் உப்பு போடுறேன். கல் உப்பு தான் இதுக்கு போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றணும், அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி சிறு கசப்பாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்ற பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் டேஸ்ட் பிடிக்கலன்னா நீங்கள் எண்ணெயே ஊற்ற வேண்டாம். லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கணும். இந்த மாங்காய், வெங்காயம், கொத்தமல்லி தலையிலேருந்து தண்ணி வரும். ஸோ அதனால தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். அப்படி சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது லேசாக கொரகொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேங்க. அவ்வளோதாங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சாச்சு. ஸோ அரைக்கும் போதே நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப உப்பு கால் டீஸ்பூன் போட்டு தான் அரைச்சேன். ஏன்னா இதில் புளிப்பு இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த உப்பும் இழுக்கும். ஸோ கொஞ்சம் சுருன்னு இழுக்கும். இப்போ இது வேற ஒரு பவுலில் கொட்டிடலாங்க.
இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மாங்காயில் புளிப்பு இருக்கும், ஸோ அதனால எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து தாங்க ஊற்றிக்கணும். இப்போ இதிலே கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு பொரியுதுங்க. இதிலே கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு அஞ்சாறு ஜீரகம் போட்டிங்கன்னா போதும். அடுத்தது மிளகா வத்தல் ஒன்று எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். அரை டீஸ்பூன் பெருங்காய பொடியும் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் போட்டுடலாம். இப்போ இது chutney யில் கொட்டிடலாங்க. இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. நீங்கள் சாப்பிடும் போது கிளறினீங்கன்னா போதும். அப்போ தான் மேலே இருக்கும் போதும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம manga chutney ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இன்றைக்கி பஞ்சு மாதிரி இட்லியோடு வச்சு சாப்பிட்லாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. இது வந்து என்னுடைய ஃபேவரேட், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லியோடு தொட்டு சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்குங்க. பார்த்தீங்களா, அங்கங்கே கொஞ்சம் கொர கொரன்னு அப்படியே காந்தாரி மிளகாலாம் இருக்குது. இதோடலாம் சேர்த்து சாப்பிட்டா சும்மா வேறு மாதிரி இருக்குங்க. ஐயோ, அதுக்கு முன்னாடி இந்த மிளகாயில் இருக்கிற அப்படியே அந்த ஆயில் அப்படியே இப்படி புழிஞ்சு விட்டுறணும். அந்த கார சாரமாக அந்த விதையோடு சாப்பிட்ணும். சாப்பிட்ருவோமா? இந்த இட்லியில் அப்படியே வளைச்சி வளைச்சி நாலா பக்கமும் புரட்டி புரட்டி எடுத்து சாப்பிட்டா சொல்லணுமா என்ன, சாப்பிட்றலாங்க. ம் வாவ், my God. ம் அந்த புளிப்பு எல்லா காரத்தையும் இழுத்துடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், இதே ஸ்டைலில் திரும்ப திரும்ப செய்வீங்க. ஆஹா, இந்த கடுகு இருக்குது பார்த்தீங்களா, ரசிக்கணுங்க. இதோட சேர்த்து சாப்பிடும் போதும் அப்படியே சூப்பராக இருக்கு. இதுக்கு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் போடக்கூடாது, இதோட ஒரிஜினல் சுவை போயிடும். ஸோ ஜஸ்ட் இப்போ நான் செஞ்ச மாதிரி செய்யுங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறைய விடணும், அப்போ தான் அந்த புளிப்பு அடக்கும். எண்ணெய், உப்பு, காரம் மூணும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். பூண்டோட சின்ன வெங்காயத்தோட வாசனைலாம் சூப்பராக இருக்குது. நம்ம ராவாக அரைச்சோம் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. நீங்கள் வந்து தாளிப்பு தாளித்து இதில் கொட்டணும். அந்த தாளிப்பில் இந்த chutney கொட்டக்கூடாது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த chutney சூடாயிடுச்சுன்னா அதோட டேஸ்ட்டே போயிடும். ம் எல்லா அளவுகளும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கு. ஆஹா, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், என்னால் பேசவே முடியல. இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் chutney ன்னு சொல்லிட்டு மாங்காய் நிறையா போட்டு மற்ற பொருள்லாம் கம்மியாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட் நல்லா இருக்காது. எல்லாமே அளவு தான். இப்போ நான் எப்படி போட்டேனோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. காரம் மட்டும் பத்தலைன்னா நீங்கள் மிக்சியில் இதை போட்டு அரைக்கும் போதே கொஞ்சம் பச்சை மிளகாயோ காஞ்ச மிளகாயோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே ஒரு இட்லி சாப்பிட்டேன் பாருங்க, உள்ளே போகிறதே தெரில. நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ளீஸ் என்னை நம்பினீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக தயிர் சாதம் பழைய சாதத்துக்கு கூட இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஈவன் சுட சுட சாதத்தில் கூட போட்டு கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். நான் வந்து தாளிக்கிறதுக்கும் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றினேன், எனக்கு பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ரெகுலராக எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதுலேயும் செய்யலாம்.
ஒரு தடவை செஞ்சுட்டு அதுக்கு அடுத்த வாட்டி செஞ்சிங்கன்னா மறக்காமல் அப்பயும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். இதுக்கு முக்கியமான டிப்ஸு நான் சொன்ன அளவு குறிப்பு ப்ளீஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் மாறி போயிடும். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை ஜஸ்ட் ரெண்டுமே கொஞ்சோண்டு தான் போடணும். அதிகமாக போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த கலரே வராது, அப்படியே பச்சை கலர் ஆகிடும். வீடியோவில் நான் சொன்ன அளவு செஞ்சிங்கன்னா சூப்பராக வருங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இதுவரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all. Manga chutney தானே, இதெல்லாம் நம்ம எப்பயுமே செய்யறது தானே, இதில் என்ன இருக்க போகுது அப்படின்னு தோணுதில்ல. ஒரே ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க, நீங்க நினைச்சதெல்லாம் பாழாயிடும். அதாவது இப்படிதான் இல்லைங்கிறது கண்டிப்பா நீங்க செய்யும் போது தான் தெரியும். இவ்வளோ சொல்றேன்னா அது எவ்வளோ சுவையா இருக்குங்கிறது செஞ்சு பார்த்தா மட்டுமே தெரியும். ப்ளீஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாய்.